இஸ்லாமெனும் ஓவியம் கவிதையும் குறளும் பாணந்துறை தொட்டபத்தை கஸ்ஸாலி அஷ்ஷம்ஸ். விசித்திரத்துக்கும் சித்திரமா, காவிய நாயகனுக்கே கேலிச் சித்திரமா. விசித்திரத்துக்கும் சித்திரமா, காவிய நாயகனுக்கே கேலிச் சித்திரமா. அன்னலார் வாழ்வே அழகிய ஓவியந்தான். அன்னலார் வாழ்வே அழகிய ஓவியந்தான். மானுடத்தை வரைந்த மாபெரும் ஓவியர் அவர். மானுடத்தை வரைந்த மாபெரும் ஓவியர் அவர். பிகாசோ அன்னாரிடம் பிச்சை வாங்க வேண்டும். டாவின்சி அவரிடம் வகுப்புக்கு வர வேண்டும். அன்னலார் வரைந்த அழகழகாம் ஓவியங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. அன்னலார் வரைந்த அழகழகாம் ஓவியங்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காட்சிக்கு வைக்கப்பட்டுள்ளன. கேலிச் சித்திரங்களை வரைய முற்படுவோர் அந்த சித்திரங்களின் அழகை வந்து பார்க்கட்டும். கேலிச் சித்திரங்களை வரைய முற்படுவோர் அந்த சித்திரங்களின் அழகை வந்து பார்க்கட்டும். தாங்கள் வரைந்தவை எல்லாம் கோமாளி சித்திரங்கள் என்பது பட்டென்று புரியும். இவர்களின் தூரிகைகளுக்கு அல்லாவின் தூதை தூரமாக்கும் சக்தியில்லை. இவர்களின் தூரிகைகளுக்கு அல்லாவின் தூதை தூரமாக்கும் சக்தியில்லை. தூரத்திலுள்ள நெஞ்சங்களையே அருகில் அழைத்து வரும் உன்னத தூரிகை உத்தம நபிகளார் தந்தது. தூரத்திலுள்ள நெஞ்சங்களையே அருகில் அழைத்து வரும் உன்னத தூரிகை உத்தம நபிகளார் தந்தது. வரையப்படும் கேலிச் சித்திரங்கள் போலிச் சித்திரங்களாக வரலாற்றில் வீசி எறியப்படும். வரையப்படும் கேலிச் சித்திரங்கள் போலிச் சித்திரங்களாக வரலாற்றில் வீசி எறியப்படும். கேள்வி அதிகரித்து விட்டது. கேள்வி அதிகரித்து விட்டது கேலிச் சித்திரங்களினால் இஸ்லாத்துக்கு. பிரான்சில் வளர்ந்து கொண்டிருக்கிறது இஸ்லாம் எனும் கொடி, தளர்ந்து வருகின்றது தரதலைகளின் பிடி. வளர்ந்து கொண்டிருக்கிறது இஸ்லாம் எனும் கொடி, தளர்ந்து வருகின்றது தருதலைகளின் பிடி. சித்திரங்கள் சிந்திக்க வைக்கின்றன, அருமை நபிகளார் பற்றி அறியத் தூண்டுகின்றன. ஒவ்வொரு சித்திரத்தாலும் இஸ்லாம் இன்னும் ஸ்திரமாகும் இரகசியம் தெரிந்திருந்தால், ஒவ்வொரு சித்திரத்தாலும் இஸ்லாம் இன்னும் ஸ்திரமாகும் இரகசியம் தெரிந்திருந்தால் கேலிச் சித்திரங்கள் கால்முளைத்து ஓடியிருக்கும். வரையட்டுமே, வரைய வரையத்தான் கரையும் தப்பபிப்பிராயங்கள். வரையட்டுமே, வரைய வரையத்தான் கரையும் தப்பபிப்பிராயங்கள். கேலிச் சித்திரங்களை காலி பண்ணச் சொல்லாதீர். கேலிச் சித்திரங்களை காலி பண்ணச் சொல்லாதீர். கேள்விப்பட்டு வருபவர்கள் இஸ்லாமெனும் ஓவியத்தின் அழகில் அப்படியே மயங்கி விடுவார்கள். நன்றி.